திராவிட மாடல் அரசு என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதித்தது என்று எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இந்த திட்டங்களை செயற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குமா என்பது அதுக்கு பிறகு நீங்க பார்க்க போறீங்க.
ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு சொல்றீங்க.
உறுதியாக வரும். இருபத்தி ஏழு மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி தந்து விட்டது கேரள அரசுன்னு உடனே நன்றி தெரிவித்து மடல் எழுதினார் நம்முடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல.
ம்.
அவங்க நாங்க அனுமதியே கொடுக்கலன்ட்டாங்க. முல்லை பெரியார் சிக்கல் தீர்க்க முடிஞ்சதா? கச்சத்தீவு மீட்க முடிஞ்சதா?
ம்.
அடுத்து வந்து தமிழை ஆட்சி மொழியாக முழுமையாக நடைமுறைப்படுத்த முடிந்ததா? தலைமையில தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆங்கில பள்ளி வணிகர்கள் உயர்நீதிமன்றம் வழக்கு போட்டு அந்த அரசாணையும் செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் போனது இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆச்சு.
ம்.
அந்த வழக்கு என்ன ஆனதுன்னு தொடக்க கல்வித்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா மகேஷ் பொய்யாமொழிக்கு தெரியுமா? பனிரெண்டு லட்சம் கோடி கடன் இருக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் தலையில. அந்த கடனை எப்ப அடைப்பது? அதற்கு எவ்வளவு வட்டி கட்டுறாங்க? இந்தி திணிப்பு என்றும் எதிர்ப்போம். ஹிந்திக்காரங்க என் வீட்டு பக்கம் ஹிந்தியில பேசிட்டு இருக்கான். பத்தாயிரம் பதினையாயிரம் வட இந்தியர்கள் இருக்கிறாங்க தொழிலாளர்கள்.
ம்.
அவங்களுக்கு அங்க வாக்களிக்கும் உரிமை கொடுத்தா சட்டமன்ற உறுப்பினர் யார் என்பதை அவன் தான் தீர்மானிப்பான். இன்றைக்கு வானதி சீனிவாசன், நாளைக்கு வட இந்தியனே ஒரு தேர்தல்.
செங்களம் உறவுகளுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். செங்களத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழ் தேச தன்னுரிமை கட்சி நிறுவனர் ஐயா அ வியனரசு.
வணக்கம்மா, நலமா இருக்கிறேன்,
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
அஹ் முதல்வர் ஸ்டாலின் சுற்றுப்பயணத்துல இருக்கிறாங்க, நிறைய திட்டங்களை வந்து அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. மக்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா தாயுமானவர் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஒட்டு மொத்தமாக இந்த நான்கு வருட ஆட்சி, நாலரை வருடம் இருக்கும் டிஎம்கே ஆட்சி வந்து எப்படி பாக்குறீங்க?
ஒரே சொல்லிலிருந்து விடை சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கின்ற சட்டப்பேரவை பொது தேர்தலுக்கு பிறகு இந்த திட்டங்களை, இன்றைய இந்த திட்டங்களை அறிவித்து செயல்படுத்துகிற அல்லது செயல்படுத்துவது போல பக்கம் பக்கமாக விளம்பரங்கள் கொடுக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இந்த திட்டங்களை செயற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குமா என்பது அதுக்கு பிறகு நீங்க பார்க்க போறீங்க.
ம். ம். ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு சொல்றீங்க.
உறுதியாக வரும்.
என்ன காரணம்? இவ்வளவு தூரம் சுற்றுப்பயணத்துல இருக்கிறாங்க, கொடுத்த தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து நிறைவேற்றியாச்சு அப்படின்னு சொல்றாங்க.
மக்களிடத்திலே அவ்வளவு எங்கு பார்த்தாலும் எந்த தேர்தல் அறிக்கை நிறைவேற்றிருக்காங்க? ஒரே ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன். இன்றைக்கு இந்த கல்வி சிக்கல் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நீதியரசர் முருகேசன் தலைமையிலான மாநில கல்விக் கொள்கைன்னு ஒரு ஆணையம் போட்டாங்க இல்லையா?
ம். ம்.
தேர்தல் அறிக்கையில மாநில பட்டியலில் இருந்த கல்வி ஒன்றிய பட்டியலுக்கு போனது, பொதுப்பட்டியலுக்கு போனது, அதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீளப் பெறுவோம்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு ஒரு இரண்டு மூன்று காலத்தை மாத காலத்துல எதிர்கட்சி முதலமைச்சர்லாம் சந்திப்பது போல் ஒரு தோற்றம் இருந்தது. அதன் பிறகு என்னாச்சு? மீட்க முடிந்திருக்கா? கட்சி தேவையை நாங்கள் மீட்போம்னு தீர்மானம்லாம் போட்டாங்க, மீட்க முடிந்திருக்கா? முல்லை பெரியார் அணையில அந்த சிற்றணை பகுதி, அதை பேபி டேம்னு சொல்லுவாங்க, அதுல இருபத்தி ஏழு மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி தந்து விட்டது கேரள அரசுன்னு உடனே நன்றி தெரிவித்து மடல் எழுதினார் நம்முடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல.
ம். ம்.
அவங்க நாங்கள் அனுமதியே கொடுக்கலன்ட்டாங்க. அப்ப முதலமைச்சருடைய ஆளுமை எப்படி இருக்குங்கிறது இதுல பாத்துக்கலாம். இப்ப அண்மையில பத்து நாட்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் சொன்னது, பதினேழு மரங்களை வெட்டி சிற்றணை வலிமைப்படுத்தி விட்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு தண்ணீரை தேக்கலாம். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? இந்த வீட்டுக்கு பங்கீட்டு கடை மூலம் வீட்டுல போய் இந்த உணவுப் பொருட்களை கொடுக்கறது, பண்டங்களை கொடுக்கறது, அடுத்து வந்து மருத்துவ வசதி செய்து கொடுக்கறது, பிறகு சாலைகளை நாங்கள் திறந்து வைக்கிறது, இதெல்லாம் வேலைகள்.
ம்.
இது யார் வந்தாலும் செய்யலாம், இதை விட சிறப்பாக செய்யலாம்.
ம்.
ஒரு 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 கொள்கை வாய்ந்த ஒரு அரசு, மக்கள் நலன் சார்ந்த அரசுனா இந்த மக்கள் இழந்த உரிமைகள், இந்த ஆட்சியாளர்கள் இழந்த உரிமைகள் மீளப்பெறுவதுதான் சரியான அரசா இருக்க முடியும். எந்த சிக்கலை இந்த நான்கு ஆண்டு காலத்துல இவங்க தீர்த்து வச்சிருக்காங்க? நான்கரை ஆண்டு காலம், ஆறு மாதம் தான் இருக்கு.
ம்.
காவிரி சிக்கல் தீர்க்க முடிஞ்சதா? முல்லை பெரியார் சிக்கல் தீர்க்க முடிஞ்சதா? கச்சத்தீவு மீட்க முடிஞ்சதா?
ம்.
இல்லையா? அடுத்து வந்து தமிழை ஆட்சி மொழியாக முழுமையாக நடைமுறைப்படுத்த முடிந்ததா? ரெண்டாயிரத்தி ஆறுல உயர்நீதிமன்ற வழக்காடு மொழி தமிழ் என்று சட்டப்பேரவையில் தீர்மானம் இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல இவங்க தந்தையாருடைய ஆட்சி காலத்திலே அந்த வழக்காடு மொழி தீர்மானம் என்ன ஆனது? தமிழ் வழி கல்விக்கென்று நாங்க தொண்ணூத்தி ஒன்பதுல போராடணும், தமிழ் அறிஞர்கள்லாம் சேர்ந்து. அப்ப பேச்சுரை நடத்தி நாங்க நடைமுறைப்படுத்த அதுக்கு ஒரு ஆணையம் போடுவோம். நீதியரசர் ச. மோகன் தலைமையில ஒரு ஆணையம் போட்டு ஒரு அறிக்கை பெற்றது. அந்த ஆணையம் தமிழ் வழி கல்வியை நடைமுறைப்படுத்த சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று பரிந்துரை பண்ணது. அது சட்டம் இயற்ற வேண்டாம், அரசாணை போடுகிறோம்னு ஐயா கலைஞர் அரசாணை போட்டாரு. பி டி அரசகுமாருங்கிற அந்த ஆங்கில கல்வி வணிகர் தலைமையில தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆங்கில பள்ளி வணிகர்கள் உயர்நீதிமன்றம் வழக்கு போட்டு அந்த அரசாணை செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் போனது.
ம்.
இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆச்சு. அந்த வழக்கு என்ன ஆனதுன்னு தொடக்க கல்வித்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா மகேஷ் பொய்யாமொழிக்கு தெரியுமா? உயர்கல்வித்துறை அமைச்சரா பொறுப்பேற்கார் இல்லையா கோவி செழியனா, அவருக்கு தெரியுமா? இல்ல நம்முடைய முதலமைச்சருக்கு தான் தெரியுமா? பங்கீட்டு கடை பொருள்கள் கொண்டு வீட்டுல கொடுக்கறது, நாங்க வந்து நடமாடும் மருத்துவமனைன்னு ஒரு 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 அந்த வண்டிகளை அனுப்புவது, இதெல்லாம் எப்படி சாதனையா இருக்க முடியும்?
இல்லம் தேடி மருத்துவம்.
எத்தனை லட்சம் கோடி கடன் இருக்கு, யார் தலையில இந்த கடன் இருக்கு? ஏறக்குறைய நம்ம மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க, பனிரெண்டு லட்சம் கோடி கடன் இருக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் தலையில. அந்த கடனை எப்ப அடைப்பது? அதற்கு எவ்வளவு வட்டி கட்டுறாங்க? அந்த வட்டியாவது நீங்க உங்க இந்த நான்கரை ஆண்டு காலத்துல ஒரு ஒரு ஐம்பது விழுக்காடு குறைச்சி இருபத்தி ஐந்து விழுக்காடு குறைச்சிருக்கிறீங்களா? மேலும் மேலும் கடனை தானே வாங்கிட்டு இருக்காங்க.
சாதனைனா உரிமை, இழந்த உரிமைகளை மீட்பது தான் சாதனை. தமிழ்நாடு முழுவதும் சுங்கச்சாவடிகள். அந்த காலத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்ப்போம். அப்ப வந்து வெள்ளையர் வந்து அவங்ககிட்ட கட்டபொம்மன்ட்ட சொல்லுவாங்க, நீங்க வந்து எங்களுக்கு கப்பம் கட்டணும், வரி கட்டணும்னு சொல்லி. இவர் வசனம் பேசுவார், கொஞ்சி விளையாடும் எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, கஞ்சி களையும் சுமந்தாயா, மாமானா மச்சானா மானம் கட்டவன உனக்கு ஏன் கட்ட வேண்டும் கப்பம் பாரு. இப்ப வரிசை நாற்பது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தமிழர்கள் கப்பங்கட்டி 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 தான் சென்னைக்கு வர வேண்டியது சொந்த வாகனத்துல. திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி போகணும்னா இடையில கப்பம் கட்ட வேண்டியது. தூத்துக்குடிக்கு அந்த பக்கம் நாடு கிடையாது, நமக்கு கடல் இருக்கு. அப்ப தூத்துக்குடிக்கு போயிட்டு வர்றது கூட தூத்துக்குடி மாவட்ட மக்களே, நீங்க திருநெல்வேலியை கொடுங்க, தூத்துக்குடி மாவட்ட மக்களே பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீவைகுண்டம் தொகுதியிலிருந்து தூத்துக்குடி போறதுக்கு நான் கப்பம் கட்ட வேண்டியது. அப்ப இது என்ன அரசு? எனவே தேர்தலில் சரியான முடிவு வரும்.
முதலீடு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இங்கிலாந்து, ஜெர்மனி மாதிரியான நாடுகளுக்கு நம்முடைய தமிழக முதல்வர் வந்து சுற்றுப்பயணம் போறதாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க.
அது அவருடைய உடல்நிலையை சரி செய்வதற்காக அதுக்குரிய மருத்துவ வசதி எங்க இருக்குன்னு தேடிக்கொண்டிருக்கிறாங்க.
இந்த மாதிரியான
அதை சொன்னால் மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்று முதலீடுகளை ஈர்க்க போய் இதுவரைக்கும் ஈர்த்த முதலீடுகள் என்னாச்சு? இதுவரைக்கும் ஈர்த்த முதலீடுகள் என்னாச்சு? பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்துலமா பனிரெண்டுக்கும் மேற்பட்ட சர்க்கரை ஆலைகள், அது ஒரு ஜப்பான் நாட்டு நிறுவனத்தோட உடன்படிக்கை செய்தான் தமிழ்நாடு முழுவதும், மன்னிக்க நூற்பாலைகள் தமிழ்நாடு முழுவதும் நூற்பாலைகள் அமைத்தாங்க.
ம்
எங்க ஊர்ல நாசிரியத்து பக்கத்துல ஒரு நூற்பாலை, திருநெல்வேலியில பேட்டையில ஒரு நூற்பாலை. இந்த ரெண்டு நூற்பாலையும் மூடி கிடக்கு பதினைந்து ஆண்டா. இருக்கிற நூற்பாலைகளை, இருக்கிற தொழிற்சாலைகளை, அரசு சார்ந்த தொழிற்சாலைகளை சரியாக இயக்கி அந்த தொழிற்சாலை பணியாடக்கூடிய தொழிலாளருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாலே போதும். புதிது புதிதாக நாங்கள் கார் தொழிற்சாலை தொடங்குகிறோம். ஆஹ் பரந்தூர் ஐயாயிரம் ஏக்கர் பரந்தூர்ல வேளாண் நிலங்களை கையகப்படுத்தி வானூர்தி நிலையம் கொண்டு வருகிறோம். அப்புறம் நம்ம ஊர்ல வெம்பூர்னு ஒரு ஊருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் தூத்து விருதுநகர் மாவட்டத்துக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இடையில அங்க மூவாயிரம் ஏக்கர் நாங்கள் எடுக்கிறோம்.
ம் ம்
விளை நிலங்கள் வெம்பூர் செம்பரி ஆடுன்னே இருக்கு, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினையாயிரம் ஆடுக்கு. அது ஒரு தனி ரகம்.
ம்
அந்த ஆட்டை வளர்த்து விற்பனை செய்கிற குடும்பமே ஆஹ் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு குடும்பம் இருக்கு. அங்க போய் கை வைக்கிறாங்க. இப்படி வந்து மக்களுடைய வாழ் ஒரு ஒரு நாடு, இப்ப நம்முடைய நாடு என்பது மிகப்பெரிய வேளாண்மை நாடு, விவசாய நாடு. அந்த விவசாயத்தை செழிக்க வைப்பதற்கு, உணவு உற்பத்திகளை பெருக்குவதற்கு, விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு, அந்த வேளாண் குடியில பிறந்த படித்த இளைஞர்களுக்கு அங்கேயே வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்கு ஏராளமான இயற்கை வளங்கள் நம்மகிட்ட இருக்கு. அதை விட்டுட்டு நான் ஜெர்மனில இருந்து பணத்தை கொண்டு வரேன், நான் வந்து ஆஸ்திரேலியால இருந்து பணத்தை கொண்டு வந்து இங்க கொட்டுறேன். பதினாறாயிரம் கோடி திட்ட மதிப்பீட்டில் தூத்துக்குடியில கார் தொழிற்சாலை தொடங்கி வச்சிருக்காரு. ஒரு கார் உற்பத்தி ஆகிறதுக்கு எத்தனை லட்சம், எத்தனை ஆயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். அந்த தண்ணீர் எங்க இருந்து எடுப்பீங்க?
தாமிரபரணியில இருப்போம்.
ஏன் கடல் நீரை எடுக்க வேண்டியதானே? கடல் நீரை நாங்கள் குடிநீராக்குகிறோம், பல நாடுகள் நடக்கு. ஏன் அதை எடுக்கல? தாமிரபரணி தண்ணீரை எடுப்பதற்காகவே தாமிரபரணி வடிநில கோட்டத்தை நான் நேரடியாக பார்க்கிறேன். திருநெல்வேலியில் இருந்த ஒரே கோட்டமா இருந்து ரெண்டா பிரித்து, சரி தாமிரபரணி வடிநிலை கோட்டம் இரண்டு அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு சிறுவைகுண்டத்தில் மிகப்பெரிய ஒரு அலுவலகம் இருக்கு. நிலமும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கர் நிலமும் இருக்கு. அங்க ஒரு அலுவலகம் கட்டி வைக்கலாம் தானே. கோரம்பள்ளம் வடிநில கோட்டத்தோடு கொண்டு சேர்க்கிறாங்க. கோரம்பள்ளத்துக்கும் தாமிரபரணி தொடர்பு இல்லை. கோரம்பள்ளத்தை தாமிரபரணியோட இணைத்தால் தான் இப்ப திருவைகுண்ட அணையிலிருந்து தண்ணீர் எடுக்க முடியாது. வடகால் வழியாக பெருங்குளம் தாண்டி கோரம்பள்ளத்துக்கு தண்ணியை கொண்டு போய் கோரம்பள்ளத்திலிருந்து கார்சோலை தண்ணி எடுக்கலாங்கிற ஒரு ஒரு மறைமுகமான ஒரு திட்டத்தை போட்டு இப்ப செயற்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி மக்கள் ஏற்பாங்க? நமக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர் இருக்கு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம். முப்போகம் விளையக்கூடிய இடமும் இருக்கு. ஆத்தூர் ஆறு மணி பகுதியில் முப்போகம் விளையும். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்ப பெரிய வியப்புக்குரிய செய்தி என்னன்னா, நூத்தி தொண்ணூத்தி ஏழு டிஎம்ஸ் தண்ணி தான் நமக்கு காவிரியில தரணும். நடுவர் மன்ற தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்பு கிடைத்தது போல ஏறக்குறைய நானூறு டிஎம்சி தண்ணி நமக்கு கிடைச்சிட்டு. இப்பவே மூன்று முறை மேட்டூர் நிறைஞ்சிட்டு தண்ணி இப்போ போயிட்டு இருக்கு. கடைமடை நேற்று நான் கட காவிரி கடலோடு கலக்கக்கூடிய பூம்புகாருக்கு போயிட்டு வந்தேன். தண்ணி கடலுக்கு போகுது. அந்த தண்ணீரை முழுமையாக பயன்படுத்தி தண்ணீர் கிடைக்காத வறண்ட மாவட்டங்களுக்கு அந்த தண்ணியை திருப்பினா என்ன இல்லையா? அந்த காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம்லாம் போட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அடிக்கல் நாட்டாரு, நிதியெல்லாம் ஒதுக்குனாரு. என்னாச்சு இந்த நாலரை ஆண்டுகள்ல? அப்ப அந்த காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் கொண்டு வந்தா எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும்? அவங்க கிட்ட வேலை கேட்க மாட்டானே இல்லையா?
ம்
வேளாண்மை சார்ந்த தொழில இயல்பாக ஈடுபடக்கூடிய ஒரு நிலை வரும். இப்ப நம்ம ஊர்ல எவ்வளவோ கட்டடங்கள் இருக்கு, நம்ம பாக்குறோம். அதெல்லாம் நம்ம நம்முடைய மக்கள் கட்டிய கட்டடம் தானே. கிராமத்துல என் வீட்டுக்கு பக்கத்துலமா வெள்ளத்துல இடிஞ்சு போச்சு.
ம்
இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல நாலு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க இடிஞ்ச வீட்டுக்கு. ஒரு நாலஞ்சு பேர் தானே வேலை பார்த்தோன்னு எல்லாம் வடநாட்டுக்காரனா இருக்கும். என் வீட்டு பக்கத்துல நான் படம் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்
அப்ப நம்மால் வேலை செய்யறாள் எங்க போனா பூரா மதுபான கடையில போய் நிற்கிறான். இப்படிதான் போய் கொண்டிருக்கே தவிர இந்த திராவிட மாடல் அரசு என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதித்தது என்று எதுவுமே கிடையாது.
ம் மக்களுடன் ஸ்டாலின்.
ஆனா விளம்பரத்துல பல கோடி ரூபாயை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் செலவு பண்ணணும் இல்லையா?
ம்
பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுக்கலாம், தொழிற்சாலை இயற்கை வளங்களை பாதிக்காத நீர் வளத்தை, நில வளத்தை, காற்று வளத்தை, கடல் நீர் வளத்தை பாதிக்காத தொழிற்சாலைகளை அமைத்து கொடுக்கலாம். அதுக்கு வழி இல்லாம வெளிநாட்டுக்காரர்களை கொண்டு இங்க இறக்குனா என்ன ஆகும்? ஒரு காலத்துல நம்ம கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி கோத்தகிரி வரைக்கும் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில லட்சக்கணக்கான தமிழ் குடும்பங்கள் தேயிலை தோட்டத்துல, குழம்பி தோட்டத்துல, ஏலக்காய் தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு யார் வேலை பார்க்குறா? அந்த தொழிலாளர்கள் எங்க போனாங்க? பூரா வட இந்தியர்கள் வந்து நிறைஞ்சிட்டாங்க. பேருந்துல பயணிக்க முடியல.
ம்
வட இந்தியர்கள் வந்து உட்காந்துக்கிறான். தொடர் வண்டியில பயணிக்க முடியல. நீங்க பார்த்தீங்களா வட சென்னையில எவ்வளவு பெரிய கலவரம் ஆச்சுன்னு சொல்லி.
ம்.
அப்ப இது என்ன ஆகும்? இந்தி திணிப்பு என்றும் எதிர்ப்போம். இந்திக்காரன் என் வீட்டு பக்கத்துல இந்தியில பேசிட்டு இருக்கான். அப்ப அவங்ககிட்ட நான் என்ன மொழியில பேசுறது? பேசக்கூடிய ஒரு கட்டாயத்தை இந்திய ஒன்றிய அரசு ஏற்படுது. வடநாட்டுக்காரங்க அப்புறம் தமிழ்நாட்டுக்கு ஆஹ்
இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஈரோடு இடைத்தேர்தல் போது பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து ஹிந்தியில பிரச்சாரம் செய்திருக்காங்க, துண்டு நோட்டீஸ் வந்து கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, ஈரோட்ல என்னம்மா, ஜவஹர்பேட்டையில ஒவ்வொரு தேர்தலும் இந்தியில தானே அடிக்கிறாங்க. ஜவஹர்பேட்டையில திமுக வேட்பாளர் இந்தியில தானே சொல்லிட்டு நிக்கிறாங்க.
ஆனா இந்தியை எதிர்க்கிறோம் அப்படின்றாங்க, இந்திக்காரர்கள் வருவது விமர்சனம் பண்றாங்க.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் அப்படிங்கிற முழக்கம் என்னாச்சு? என்றும் எதிர்ப்போம், எதிர்த்து கொண்டே இருப்போம். அவன் திணித்து கொண்டே இருக்க வேண்டும், நாங்கள் எதிர்த்து கொண்டே இருப்போம்.
இப்ப இந்தியான்றது ஒரு நாடு, அதுலதான் இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் இருக்குது அப்படின்றப்ப ஒரு மாநில மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வருவதற்கான ரைட்ஸ் நமக்கு இருக்குது தானே. இந்தியா அப்படின்றதுலதான் நம்ம இருக்கிறோம்.
இல்ல வட வடகிழக்கு மாநிலம் இல்லைம்மா, இல்லை வட இப்ப நாகாலாந்துல இருக்கு, மிசோரத்துல இருக்கு, அசாம்ல இருக்கு.
சோ அதற்கான சட்டத்தை வந்து நாம கொண்டு வர முடியாது. உம்
அதாவது உள் நுழைவு சீட்டு, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு, நம்முடைய மொழி அது இல்லையா?
இல்ல வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமான்னு கேக்குறேன்.
வரக்கூடாதுன்னாமா எந்த இல்ல இல்ல இப்ப எந்த மாநில மக்களும் எந்த மாநிலத்துக்கும் போகலாம் வரலாம்.
வரைமுறையில நீங்க கொண்டு வரலாம். ம்
ஆனா அதுக்கு ஒரு எல்லை இருக்கணும்ல.
ம்
எட்டு கோடி பேர் நாங்க இருக்கிறோம், ஒரு கோடி பேர் வட இந்தியா இருந்தா அப்ப ஒன்பது பேர் பத்து பேருக்கு ஒரு ஒரு வட இந்தியா இருந்தா எங்க நாடு என்ன ஆகுறது, எங்க மொழி என்ன ஆகுறது இல்லையா? அது மாதிரியான
வாக்காளர் அடையாள அட்டையும் வந்து இப்ப கொடுக்கறதா தகவல் வந்தது இல்ல தேர்தல் ஆணையத்துல.
அதுதான் இப்ப இப்ப தமிழர் இப்ப திமுக முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழகமே அதை எதிர்த்த ஒரு செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்
இப்ப நாம் தமிழர் கடுமை எதிர்க்கு, தமிழர் அமைப்புகளை எதிர்க்கத்தான் செய்யறோம்.
ம் ம்
அவங்க வந்துட்டா தமிழ்நாடு சட்டமன்ற ஒரு இப்ப திருநெல்வேலி தொகுதியில பத்தாயிரம் பதினையாயிரம் வட இந்தியர்கள் இருக்கிறாங்க தொழிலாளர்கள்.
ம்
அவங்களுக்கு அங்க வாக்களிக்கும் உரிமை கொடுத்தா சட்டமன்ற உறுப்பினர் யார் என்பதை அவன் தான் தீர்மானிப்பான். அவங்ககிட்ட வந்து பேரம் பேசக்கூடிய நிலை உருவாகும்.
ம்
அப்போ பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, அகில இந்திய கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்டுகள் இங்க வரப்போறதில்ல, அது வேற செய்தி. இந்த காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி எதிர்க்க எதிர்க்கல வட இந்தியர்ல. பாரதிய ஜனதா கட்சி என்னாகும், கட்டாயம் ஏதாவது ஒரு பெரிய கட்சி இவங்களை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு இக்கட்டான நெருக்கடியை உருவாக்கும். ஏன்னா அவங்க வந்து இந்தியில பேசுவாங்க, மோடி அல்லது அமித்ஷா சொல்றவனுக்கு தான் இவன் வாக்களிப்பான். அந்த நிலை வரும்போது நமக்கு நெருக்கடி. அப்படிதான் வானதி சீனிவாசன் இருபதாயிரம் வட இந்திய தொழிலாளர் வாக்களித்தானே வானதி சீனிவாசன் பிஜேபியில வெற்றி பெற்றாங்க.
ம்
இன்றைக்கு வானதி சீனிவாசன், நாளைக்கு வட இந்தியனையும் ஒரு தேர்தல்னா உதாரணத்துக்கு நம்ம அந்த எம்ஜிஆர் காலத்திலே திண்டிவனத்துல உக்கம் சந்து, ஈராச்சந்து, மார்வாடிகள் அவங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலை அந்த தொகுதிக்கு உருவானது தானே.
ம் அப்ப இதை வந்து மறைமுகமாக டிஎம்கே ஆதரிக்குது அப்படி பாக்குறீங்களா?
திமுக வந்து கடுமை எதிர்க்கலை. இன்னும் இன்னும் சொல்ல வேண்டுமானால் பிடிச்சு வெளியே தள்ளுங்கணும்.
ம் ம் அப்படி சொல்ல முடியாது.
ஒரு நூறு பேர் தமிழ்நாட்டு வடநாட்டுல வட மாநிலம் சொல்றாங்களா இல்லையா, உள் அனுமதி சீட்டு வாங்கிட்டு தான் வரணுங்கிறான்.
நீங்க அப்படி சொன்னீங்கன்னா, அப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னா வேற மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களையும் வந்து கழுத்து பிடிச்சு தள்ள மாட்டாங்களா?
வேற மாநிலத்துல இப்ப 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 எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டுல இந்திக்காரன் இருக்காமா? கர்நாடகத்துல எங்க பார்த்தாலும் தமிழர் இருக்காங்களா? நம்ம தமிழர் வாழக்கூடிய பகுதியை கடந்து நெல்லூருக்கு அந்த பக்கம் தமிழர் இருக்காங்களா?
எல்லா மாநிலத்தை சார்ந்தும் எல்லா மாநிலத்துக்கும் போகலாம், எல்லா நாட்டில இருந்து எல்லா நாட்டுக்கும் படிப்புக்கு, அறிவுக்கு, பொருளாதார தேடலுக்கு போகலாம், யாரும் தடுக்க முடியாது. குறிப்பிட்ட எல்லை கூட இருக்கணும்ல.
ம், ம்.
இப்ப எல்லா மாநிலத்திலிருந்தும் பத்து பத்து விழுக்காடுனாருன்னா என்னாச்சு தமிழ்நாடு?
ம்.
இப்ப ஆறு லட்சம் வாக்கு இருக்குன்றாங்க பீகாருக்கு மட்டும். அப்புறம் மற்ற மாநிலத்துக்காரங்க வாக்குகள் எத்தனை?
ம். ம்.
அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா நம்முடைய நிலைமை என்ன ஆகுறது? எனவே முழுக்க முழுக்க அந்த மொழி இன, இந்த மொழி வழி தேசிய இனம்னு சொல்றோம் இல்லையா, அந்த கோட்பாட்டை சிதைக்கிற வேலையை தான் இந்த ஒன்றிய அரசு செய்துகிட்டு இருக்கு. இதை கடுமையை எதிர்க்க வேண்டியவங்க எதிர்க்க மறுக்கிறாங்க. அது அதிமுக திமுக பொறுமை. ஏன்னா அவர்கள் மடியிலே காணோம், வழியிலே பயன்.
ம்.
எங்களை மாதிரி தமிழ் தேசியத்துல எதையும் எதை பற்றியும் கவலைப்படாம இருக்கிற நாங்க தான் கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
நன்றிம்மா,
ஆஹ் உங்களுடைய நேரத்தை வந்து நமக்கு கொடுத்து நிறைய தகவல்கள்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆஹ் தொடர்ந்து நம்ம வந்து பயணிக்கலாம்.
நன்றி, வணக்கம்மா.
செங்களம் என்பது உங்களுக்கான தளம். உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆஹ் உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு நம்முடைய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல நேர்காணலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே வி ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.